இந்த நாட்டோட பேரு அல்ஜீரியா. ஆப்பிரிக்காவில் இருக்கும் 29% இயற்கை எரிவாயு இந்த நாட்டில் தான் இருக்கு. இந்த நாட்டோட 80% நிலப்பரப்பும் சஹாரா பாலைவனம் தான். 80% நிலப்பரப்பும் பாலைவனமாக இருந்தாலும் இந்நாட்டில் இருக்கும் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு காரணமா ஆப்பிரிக்காவின் முதல் 5 பணக்கார நாடுகளில் ஒன்றா அல்ஜீரியா அறியப்படுது. அரபு மற்றும் பெர்பெர் என இரண்டு இனக்குழு மக்களை கொண்ட அல்ஜீரியா ஒரு இஸ்லாமிய நாடு. 4 கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழற இந்த நாட்டுல இந்த நாட்டு மக்கள் அரபிக், தமசிட் மற்றும் பிரெஞ்சு ஆகிய மொழிகளை அதிகமா பேசுறாங்க. பெர்பெர் இன மக்கள் வாழும் ஜாம் வேலி, ரோமன் கால கட்டிடங்களுக்கு புகழ்பெற்ற டிஜெமிலா, அல்ஜீரியாவின் பழங்கால நகரமான டிம்கட், சிட்டி ஆஃப் பிரிட்ஜஸ் என்று அழைக்கப்படும் கான்ஸ்டன்டைன் மற்றும் இந்நாட்டின் தலைநகரமான அல்ஜியர்ஸ் ஆகிய இடங்கள் அல்ஜீரியா நாட்டின் மிக முக்கிய இடங்களாக புகழ்பெற்றிருக்கு. 80% பாலைவன நிலப்பரப்பை கொண்டிருப்பதால இவ்வளவு நேரம் அல்ஜீரியாவை ஒரு பாலைவன நாடு என்கின்ற கண்ணோட்டத்திலேயே இந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா அல்ஜீரியாவுக்கு மற்றொரு முகம் ஒண்ணு இருக்கு. குளிர்காலத்துல இந்த நாட்டின் வடக்கு பகுதியில் இருக்க டெல் அட்லஸ் மற்றும் சஹாரா அட்லஸ் என்கின்ற மலையில பனி பொழியும். 80% பாலைவன நிலப்பரப்பை கொண்டிருந்தாலும் குளிர்காலத்துல அல்ஜீரியாவின் ஒரு குறிப்பிட்ட சில பகுதியை இந்த மாதிரியும் நம்மளால பார்க்க முடியும்.